வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் ஆய்வு மாணவர் ரோஹித் வெமுலா கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். அவர் எழுதி வைத்த கடிதம் ஒன்று இலக்கிய நயம் மிக்கதாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இருந்தது. தான் ஒரு தலித் என்பதற்காக அகில இந்திய விஸ்வ வித்யார்த்தி பரிஷத் மாணவர்களுடன் ஏற்பட்ட மோதலின் காரணமாக திட்டமிட்டு விடுதியை விட்டு வெளியேற்றப்பட்ட விவரத்தை அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த வெளியேற்றத்திற்கு இரண்டு மத்திய அமைச்சர்கள் முக்கிய காரணமாக இருந்தார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ஒருவர் ஸ்மிருதி இரானி, மற்றொருவர் பண்டாரு தத்தாத்ரேயா. இதைத் தொடர்ந்து மத்திய அரசு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்தது. அந்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் நீதிபதி ரூபன் வாலா. அந்த ஆணையம் ரோஹித் வெமுலா ஒரு தலித் அல்ல என்று தனது தீர்ப்பில் கூறிவிட்டது. ஆனால் இப்போது ரோஹித் வெமுலா இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு வளாகத்தில் துணிப்பந்தல் ஒன்றில் அமர்ந்து கொண்டு பேசிய வீடியோ காட்சி ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதில் குண்டூர் மாநிலத்திலிருந்து வந்த ஒரு தலித் மாணவன் நான் என்று ரோஹித் வெமுலா தெளிவாக பதிவிட்டிருக்கிறார். அவர் முதலில் பயோடெக்னாலஜி பிரிவில் தலித் மாணவர்களுக்கான இட ஒதுக்கீட்டில் சேர்ந்தார். பிறகு சோசியல் சயின்ஸ் என்ற சமூக ஆய்வு படிப்பில் ஆர்வம் கொண்டு அந்த படிப்பிற்கு தன்னை மாற்றிக்கொண்டார். இந்த சோசியல் சயின்ஸ் படிப்பு அவருக்கு பொது கேட்டகரி, ஜெனரல் கேட்டகரி என்ற பொது பிரிவில் அவருக்கு இடம் கிடைத்தது. அதற்கான காரணம், ஏற்கனவே ஆய்வு மாணவர்களுக்கான உதவித்தொகை பெறும் திட்டத்தின் கீழ் அவர் தேர்வு பெற்று அந்த திட்டத்தின் கீழ் சோசியல் சயின்ஸ் படிப்புக்கு மாறியதனால் அவர் ஜெனரல் கேட்டகரி என்ற பொது தொகுதியில் சேர்க்கப்பட்டாரே தவிர தலித் இல்லை என்பதற்காக அல்ல. இந்த விவரங்களை ரோஹித் வெமுலா தன்னுடைய வீடியோ பதிவில் சொல்லியிருக்கிறார். ஆனால் விசாரணை நடத்தப்பட்ட போது இந்த வீடியோ ஆதாரம் கிடைக்காமல் போய்விட்டது. இப்போது கணினி ஒன்றில் பதிவாகி இருந்த இந்த வீடியோ ஆதாரத்தை அம்பேத்கர் மாணவர் அமைப்பின் அமைப்பாளராக உள்ள சன்னாகி முன்னா என்பவர் வெளியிட்டு இருக்கிறார். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், ஆணையத்தின் நீதிபதிகளாக வந்தவர்கள் உண்மைகளை எப்படி மூடி மறைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.